எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய ஜோதிலிங்கத் தலங்களில் நாம் தரிசிக்க இருப்பது அருள்மிகு ஸ்ரீ மகாகாலேஸ்வரர் திருக்கோயில், உஜ்ஜயினி. உஜ்ஜயினியில் உள்ள மகாகாலேஸ்வரர் திருக்கோயில் சிவபெருமானை குறிக்கும் 12 ஜோதிலிங்கங்களில் ஒன்றான புகழ்பெற்ற சிவன் கோவிலாகும். இது இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள உஜ்ஜயினியில் அமையப்பெற்றுள்ளது. இத்திருக்கோயில் சிப்ரா நதிக்கரையில் அமைந்துள்ள 3 அடுக்குகள் கொண்ட திருக்கோயிலாகும். இது ஒரு தேவார வைப்புத்தலமாகவும் விளங்குகிறது. சடங்குகள் மூலம் சக்தி கொடுக்கப்பட்டு நிறுவப்படும் படிமங்கள் போல் அல்லாமல் இங்குள்ள முதன்மையான கடவுளான சிவபெருமானின் லிங்க வடிவமே தனக்குள் சக்தி ஓட்டத்தை உள்வாங்கி தானாக தோன்றியதாகவும் நம்பப்படுகிறது. மகாகாலேஸ்வரர் தெற்கு பார்த்தபடி இருக்கும் தட்சிணாமூர்த்தி வடிவமாக அருட்காட்சி தருகிறார். தந்திர மரபுகளில் கூறப்பட்டிருக்கும் இந்த தனித்துவமான அம்சம் 12 ஜோதிலிங்க தலங்களுள் இத்தலத்தில் மட்டுமே காணப்படுகின்றது என்பது சிறப்புக்குரிய ஒன்றாகும். இத்தலத்தின் அமைப்பு. மகாகாலேஸ்வரர் திருக்கோயிலானது உயர்ந்த மதிலால் சூழப்பட்ட பெரிய இடத்தில் அமையப்பெற்றுள்ளது. இங்கு கருவறைக்கு மேல் அமைந்துள்ள சிகரம் அல்லது விமானம் சிற்ப வேலைப்பாடுகளுடன் அமையப்பெற்றுள்ளது. இத்திருக்கோயிலின் மூலத்தானமானது 3 அடுக்குகளை கொண்டதாகவும் உள்ளது. தரை மட்டத்திற்கு கீழேயும் ஒரு கருவறை அமைந்துள்ளது. அதற்கு படிக்கட்டுகள் வழியாக சென்று தரிசிக்க வேண்டும். முதன்மை கருவறையானது பெரிதாக வட்ட வடிவில் அமையப்பெற்றுள்ளது. அதில் மகாகாலேஸ்வரர் பெரிய லிங்க வடிவில் அருட்காட்சி தருகிறார். மகாகாலேஸ்வரர் கருவறைக்கு மேல் உள்ள அடுத்த கருவறையில் ஓங்காரேஸ்வரர் அருட்காட்சி தர மேலே செல்ல படிக்கட்டுகளும் அமைக்கப்பட்டுள்ளன. அதற்கு அடுத்த மூன்றாவது தளத்தில் நாகசந்திரேஸ்வரர் சந்நிதியும் அமைந்துள்ளது. அங்கு இறைவனை வணங்குவதற்கு நாக பஞ்சமி நாள் அன்று மட்டுமே அடியார்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. கருவறைக்கு மேற்கு, வடக்கு, கிழக்கு ஆகிய திசைகளில் பரிவார தெய்வங்களாக விநாயகப் பெருமான், பார்வதி தேவியார், கார்த்திகேயன், பைரவர் ஆகியோரும் தெற்கு புறத்தில் நந்தி பகவானும் அமைந்து அருட்காட்சி தருகிறார்கள்.
இத்தலத்தின் வரலாறு. புராண காலத்தில் அவந்தியின் அருகில் இருந்த மலைக்காட்டில் ஒரு சாபத்தால் வேதாளமாக மாறிய தூசணன் என்பவன் இருந்தான். அவன் அவ்வப்போது நகருக்குள் வந்து சூறையாடி மக்களுக்கு பெரும் துன்பத்தை இழைத்து வர, அப்போது அவந்தி நகரில் வாழ்ந்து வந்த அந்தணரான விலாசன் என்பவரை நகர மக்கள் அணுகி வேதாளத்திடமிருந்து தங்களை காக்குமாறு வேண்டி நிற்க, அவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்து வேத விற்பன்னர்களையெல்லாம் துறவிகளையெல்லாம் அழைத்து வந்து சிவபெருமானை நோக்கி பெரும் வேள்வி ஒன்றை செய்கிறார். வேள்வியின் முடிவில் வேள்வி குண்டத்தின் தரை வெடித்து அதிலிருந்து ஒரு லிங்கம் தோன்ற, அந்த லிங்கத்தை இரண்டாக பிளந்து கொண்டு ஆவேசத்துடன் மகாகாளேஸ்வரர் தோன்றி அந்த வேதாளத்தை அழிக்கிறார். அதன் பிறகு அங்குள்ள பொதுமக்கள் அனைவரும் மகாகாளேஸ்வரரை வணங்கி அங்கேயே தங்கி தங்களை காக்குமாறு வேண்டி நிற்க, மகாகாளேஸ்வரரும் ஆவேசம் தணிந்து பிளந்த லிங்கம் ஒன்று சேர மகாகாளேஸ்வரர் ஜோதி வடிவில் அதில் கலந்து அங்கேயே ஜோதிலிங்கமாக தரிசனம் தந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்தின் சிறப்புகள். ஷிப்ரா நதிக்கரையில் உஜ்ஜயினியில் அமைந்துள்ள மகாகாளேஸ்வரர் சிவன் கோயிலில் அதிகாலை 4 மணிக்கு பூஜைகள் செய்யப்படுகிறது. அபிஷேகத்திற்கு பிறகு பஸ்ம ஆரத்தி நடைபெறுகிறது. அதாவது மயானத்தின் சாம்பலை கொண்டு வந்து மகாகாளேஸ்வரர் திருமேனி முழுவதும் பூசப்படுகிறது. அதனை சிதாபாசம் என்றும், மரபுப்படி மனித சாம்பல் புனிதமற்றதாகவும் தீங்கானதாகவும் கருதப்படுகிறது. எவரேனும் தவறுதலாக அதனை தொட்டால் தூய்மை அடைவதற்காக அதனை தொட்டவர் உடனடியாக நீராட வேண்டும். ஆனால் இங்கு இந்த சாம்பலானது மகாகாளேஸ்வரரின் திருமேனியை தொடுவதால் அங்கே புனிதமாகிறது. ஏனெனில் சிவபெருமான் நிற்களம் அல்லது விருப்பு வெறுப்பு அற்றவர். பொருட்களின் மீது ஆசைகளால் அவர் தீண்டப்படுவதில்லை. அதனால்தான் சிவபெருமான் எப்பொழுதுமே மங்களகரமானவராக திகழ்கிறார்.
இத்திருக்கோயிலின் மற்றொரு தனித்துவமான அம்சம் காலத்தோடு அதன் தொடர்பாகும். மகாகாலேஸ்வரர் வடிவத்தில் சிவபெருமான் பெரும்பாலும் காலத்தின் பாதுகாவலராகவும் அல்லது கால பைரவராகவும் கருதப்படுகிறார். இத்திருக்கோயிலுக்கு வருகை தருவது மரண பயத்தையும் காலத்தின் கட்டுப்பாடுகளையும் போக்குவதற்கு உதவும் என்றும் நம்பப்படுகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புகழ்பெற்ற கும்பமேளா நடைபெறும் 4 திருத்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். வேத நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சிறப்பு மந்திரத்தின்படி திரிலோகத்தில், அதாவது 3 உலகங்களில் 3 முக்கிய லிங்கங்கள் அமைந்துள்ளன. ஸ்வர்க்கத்தில் தார்க்கலிங்கமும், நரகத்தில் ஹட்கேஸ்வர் லிங்கமும், பூலோகத்தில் மகாகாலேஸ்வரரும் அமையப்பெற்றுள்ளார்கள். மகாகாலேஸ்வரர் என்பது தீவிர சிவபக்தர்கள் மற்றும் இந்து வழிபாட்டாளர்களுக்கு நித்திய மோட்சம் மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையின் அடையாள சின்னம் என்றால் அது மிகையாகாது. உஜ்ஜைனி அருள்மிகு ஸ்ரீ மகாகாலேஸ்வரரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு ஜோதிலிங்க தலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.